என் தங்கமே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகும் பொழுது இந்த கருப்பனின் பார்வையானது உன் மீது படும். என் பிள்ளையே, இந்த அமாவாசை இரவில் இந்த கருப்பன் உன்னை தேடி உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் காரணமில்லாமல் இல்லை. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டதை இந்த கருப்பன் உனக்கு வெளிப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலானது நவராத்திரியின் ஆரம்பமான விடியல். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பனால் இன்று இரவுக்குள் ஓர் அதிசயம் நடத்தி கொடுக்கப்படும். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து நின்ற பல விஷயங்கள் உன் கைகளில் நன்மைகளாக வந்து சேரப்போகின்றது. அப்பன் என்ன கொடுப்பான் என்று ஏங்கி பார்த்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு நான் என்ன கொடுப்பேன் என்பதனை உன் கண்களில் காட்டிவிடத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, கருப்பனை கண்டவுடன் என் பிள்ளைக்கு மனதில் எழுந்த சந்தேகத்தை, என் பிள்ளைக்கு மனதிற்குள் எழுந்த சந்தோஷத்தை இரண்டையும் நான் கண்டேன். சந்தேகம் எதனால் வந்தது? இன்றாவது நம் அப்பன் நமக்கு இதை நிறைவேற்றி கொடுப்பாரா என்று. சந்தோஷம், நம் அப்பன் நம்மை தேடி வந்து விட்டார், அவரின் பார்வை நம் மீது பட்டு விட்டது, அதனால் நிச்சயமாக நாம் நினைத்தது எல்லாம் நடந்துவிடும் என்று. இருவேறு விதமான குழந்தைகளை கண்ட இந்த கருப்பன் நான் நிச்சயமாக இதனால் எந்த ஒரு வகையிலும் மனம் வேதனைப்படவில்லை. இந்த வாழ்க்கையில் நான் என்ன செய்ய வேண்டும், உனக்கு என்ன தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகுதான் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கருப்பனின் கண்களை கண்டால் உனக்குள் பிறக்கின்ற அந்த தைரியம் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்று எத்தனை முறையோ நான் சொல்லியும் விட்டேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு காரணத்திற்காகவும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது சந்தேகம் வரக்கூடாது. உனக்குள் வரப்போகின்ற தைரியம்தான் உன்னை வாழ வைக்கப் போகின்றது. யாரும் உன்னை இங்கு எதுவும் செய்துவிடப் போவதும் இல்லை, செய்ய நினைப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவர்களையே திரும்பிச் சேரும் என்பதனை ஒரு நாளும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் செய்கின்ற சிறு சிறு தவறுகள் நீ நினைக்கலாம் நமக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? மற்றவர்கள் எல்லோருக்குமே தெரியும் என்பதுதான் உண்மை. செய்கின்ற தவறுகளை நீ மறைக்க ஒரு நாளும் முயற்சிகளை செய்யாதே. அப்படி செய்யும் பொழுது அங்கே அவமானப்பட்டு நிற்பது நீயாகத்தான் இருப்பாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நாம் செய்கின்ற தவறுகள், நாம் செய்தது தப்பு என்று தெரிந்துவிட்ட பிறகு உடனடியாக அதற்காக மனமிறங்கி மன்னிப்பு கேட்பதுதான் மனித குணம். ஆனால் இங்கு நிறைய பேர் அப்படி செய்வதில்லை.
தான் செய்தது தவறு என்று தெரிந்தே அதை செய்கின்றார்கள். அதனால் யாருக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. தான் செய்வதுதான் சரி என்று நினைத்து இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் ஒரு நாள் இவர்களுக்கு எதிராக வந்து நிற்கும் பொழுது நிச்சயமாக இதையெல்லாம் புரிந்து கொள்வார்கள். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை அப்படியே கை கொண்டு உன்னோடு வருகின்ற இந்த கருப்பன் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு சர்வ நிச்சயமாக நான் நல்லபடியாக மாற்றி காட்டுவேன். என் பிள்ளையே, இன்று இந்த அமாவாசையினுடைய இரவில் இந்த கருப்பன் உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் விரட்டி அடித்து நல்ல சக்திகளை அங்கே நான் நிச்சயமாக நடமாட வைப்பேன். தீய சக்திகள் அங்கு இருந்து உன் இல்லத்தை ஆட்சி செய்ததோடு மட்டுமல்லாமல் உன் இல்லத்திற்குள் ஏற்படுத்திய அத்தனை தீய விஷயங்களும் உன்னை போட்டு பாடாய்படுத்தியதை நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, கஷ்டங்களை எல்லாம் கடந்துவிட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கான விடிவு காலம் பிறக்கப் போகிறது. என் குழந்தை, மனமுருகி நீ வேண்டி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரப் போகின்றது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு அணுவையும் அசைத்து விட முடியாது. மற்றவர்களின் எண்ணங்களை எல்லாம் பொடி பொடியாக்கி உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை முழுமையாக கொண்டு வந்து சேர்க்க இந்த கருப்பன் வருகின்றான் என்பதனை என் பிள்ளை நீ மறக்க கூடாது. அப்பன் நினைத்து விட்டால் நடத்த முடியாது என்று எந்த ஒரு காரியமும் கிடையாது. உன் மீது என் பார்வை பட்டிருக்கிறது என்றால் உனக்கு தீங்கு விளைவிக்க வருகின்ற யாராக இருந்தாலும் என் பார்வையில் பட்டு நிச்சயமாக பொடி பொடியாகி போய் விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. யாரும் என்னவும் நினைத்துவிட்டு போகட்டும், யாருடைய எண்ணங்களும் உன் வாழ்க்கையாகிவிடும் என்று நினைக்கட்டும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையாக்க நான் ஒரு நாளும் விட்டுவிட மாட்டேன். நல்லது நடந்தால் அது இந்த கருப்பன் நான் சம்மதம் கொடுத்த பிறகு நடக்கும். தீயது நடந்தால் நிச்சயமாக உன் அருகில் கூட நான் வர விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். அப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. அமாவாசை இரவில் இந்த கருப்பனை நிச்சயமாக நீ உணர வேண்டும் அல்லவா? அப்பன் என்ன செய்கிறார்? கருப்பனின் பார்வை நம் மீது இருப்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்பதனை என் பிள்ளைக்கு நிச்சயமாக நான் உணர்த்தத்தான் போகின்றேன். என் குழந்தையே, இன்று இரவு சரியாக பன்னிரண்டு மணிக்கு மேல் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு சிறிய சத்தத்தினையாவது நீ கேட்டுணர்வாய். சட்டென்று உனக்கு ஒரு விழிப்பு வரும். இந்த விழிப்பு வருகின்ற நேரத்தில் என் பிள்ளை கண் திறந்து நீ பார்க்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகுதியான அமைதி நிலவும்.
ஏதோ ஒன்றை சாதித்து விட்டது போல ஒரு உணர்வு தோன்றும். அப்படி மட்டும் உனக்கு தோன்றிவிட்டது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அடுத்தது நீ தண்ணீரை பருகிவிட்டு உறங்கச் செல்லலாம். உன் இல்லத்தில் அத்தனை தீயதும் ஒளிந்த பெருமூச்சுத்தான் உனக்கு விழிப்பாக வந்தது. அதைத்தான் நீ உணர்ந்தாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் நாளைய விடியலில் நீ நிச்சயமாக எனக்கு பதில் சொல்வாய், உனக்கு என்னவெல்லாம் தோன்றியது என்று. ஒருவேளை சட்டென்று உனக்கு படபடப்பு அதிகமாகி அது நிற்க முடியாமல் நீ வேதனைப்பட்டாய் என்றால் நிச்சயமாக தீய சக்தி அங்கிருந்து ஒளிய தொடங்கி இருக்கிறது என்று அர்த்தம். தீய சக்தியினுடைய நடமாட்டமும் கருப்பனின் ஆட்டமும் அங்கே அதிகரித்து கொண்டிருக்கின்றது என்பதனால்தான் அந்த நேரத்தில் உனக்கு அப்படி ஒரு உணர்வு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இதையெல்லாம் தெரிந்து கொள்வது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. யாராலும் அதை உணரவும் முடியாது. ஆனால் உனக்கு நடக்கின்ற நேரம் என் பிள்ளை அதில் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையின் அத்தனை சூழ்நிலைகளையும் நீ உருவாக்கி அந்த நேரத்தில் பயப்படாமல் தண்ணீரை அருந்திவிட்டு உறங்கச் சென்று விடு. எது நடந்தாலும் தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கென்ன பயம்? தீய சக்தியை நடமாடினாலும் அங்கே நல்ல சக்தியினுடைய நடமாட்டமும் அதிகமாக இருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதனால் உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ புரிந்து கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் பார்வை உன் மீது இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் உன்னை பெரிதாக தீண்டி விடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் முடித்து கொடுக்க வருகின்ற இந்த கருப்பன் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு ஆட்டத்தை நடத்தி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுப்பான் என்பதனை மறந்து விடாதே. கருப்பனின் கண்ணை கண்டால் எந்த தீய சக்தியும் பயந்து ஓடிவிடும். என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ உணரப்போகின்ற தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயம் நடந்தே தீரும். அப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கப் போகின்றது என்பதனை நீ உணர்ந்துவிட்டு எதற்கும் பயப்படாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பதற்றமடையாமல் மனநிறைவோடு இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய மனநிறைவு உன்னை வாழ வைக்கும். உன் மனதில் இருக்கின்ற இந்த எண்ணங்கள் சர்வ நிச்சயமாக உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். அப்பனின் வீச்சருவாளுக்கு பதில் சொல்ல இங்கு யாரும் தயாராக இல்லை. என்னை கண்டாலே பயந்து ஓடுகின்ற இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் ஒரு நாளும் உனக்கு எந்த கெடுதலையும் விளைவித்துவிட நான் அதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு என்ன செய்தாலும் அவரவர் செய்கின்ற வினைகளுக்கு அவர்களுக்கு தகுந்த பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து உன் வாழ்க்கையை மட்டும் நீ கவனமாக பார்த்து கொண்டு அப்பனின் கரம் பற்றி முன்னேறி சென்று கொண்டே இரு.
நான் நன்மைகளை முன்னின்று நடத்தி கொடுத்து தீமைகளை உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிப்பேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.